ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel எப்படி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா நெய் மிதக்க மிதக்க ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டான சர்க்கரை பொங்கலுங்க. இது ரொம்பவே ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. நம்ம வீடியோக்கு போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
இப்போங்க நம்ம சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். சர்க்கரை பொங்கல் பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கு. அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்குங்க. ஒரு கப்புக்கு அரை கப்பு பாசி பருப்பு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். அது மாதிரி நம்ம சர்க்கரை பொங்கல் ரொம்ப சூப்பராகவும் ஈஸியாக நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம பாசிப்பருப்பை வறுத்துக்கலாங்க.
பாசிப்பருப்பு வறுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க பாசிப்பருப்பு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை மிதமான தீ வச்சு நல்லா சவந்து வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாங்க. நல்லா வாசனை வரும், நம்ம கருக விட்டுறக்கூடாது. இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு சவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு சவந்து வர அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பாசிப்பருப்பை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. இதோடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம இப்போ இதோட சேர்த்துட்டு நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு நாலஞ்சு டைம் நல்லா அரிசியும் பாசிப்பருப்பையும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்ம பார்த்தீங்கன்னா ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊறினது பார்க்கலாம். இப்போ நம்ம அரிசி பருப்பை ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரை பொங்கல் குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா குக்கர் எடுத்தாச்சு. இப்போ தண்ணி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசியை எடுத்து நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம ஊற வச்சுருக்க அரிசி எல்லாமும் தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ அரிசியெல்லாம் குக்கருக்கு மாற்றியாச்சு. இப்போ தண்ணி எவ்வளோ சேர்க்கணுன்றதை மெயினாக பார்க்கலாம். நம்ம ஒரு டம்ளர் பார்த்தீங்கன்னா பச்சரிசி எடுத்துருந்தோம். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை பொங்கலுக்கு சாதம் குறைவாக இருக்கணும். அதனால எப்பவுமே தண்ணி ஒரு கப் அளவுக்கு நம்ம ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும். நார்மல் ரைஸ் நம்ம சாப்பாடு ரைஸ் வைக்கணும், ஒரு கப் ரைஸ் எடுத்துருந்தா ரெண்டு கப் தண்ணி சேர்க்கலாம், அதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் பச்சரிசி பொங்கல் நம்ம செய்யும் போது எப்போவுமே சாதம் கொஞ்சம் குறைவாக இருக்கணும். அப்போ தான் பொங்கல் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அதோட நம்ம பாசி பருப்பு பார்த்தீங்கன்னா அரை கப்பு எடுத்திருந்தோம். அப்போ ஒரு கப், மொத்தம் நாலு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம ரைஸ் எடுத்தோமோ அதே கப்பில் நம்ம நாலு கப் அளவுக்கு அளந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மூணு கப்பு.
இதோட நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு நாலு விசில் விட்டுக்கலாங்க. நல்லா சாதம் குழைவாக வெந்து வரணும், அதனால நாலு விசில் விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு நம்ம நாலு விசில் விட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு விசில் விட்டாச்சு. விட்டு விசிலும் பார்த்தீங்கன்னா அடங்கிருச்சு. சாதம் நல்லா குழைவாக வெந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து நம்ம நல்லா சாதத்தை மசிச்சு விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி அளவில் கரெக்டாக இருக்குது. சாதமும் நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்போ நல்லா கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா குழைவாக நல்லா கரண்டியை வச்சு இந்த அளவுக்கு நல்லா குழைவாக மசிச்சு விட்டு எடுத்துக்கணும். இப்போ திருப்பி நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு விட்டு திருப்பியும் நம்ம ஸ்டவ் மேலே வச்சுக்கலாங்க. நல்லா மிதமான தீ வச்சுக்கணும். இப்போ ஸ்டவ் தீ ஃபுல்லாக வைக்காதீங்க. இந்த டயத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கினோன்னா அதில் எதுவும் டஸ்ட் எதுவும் இருக்காதுங்க. நம்ம டேரெக்டாக அப்படியே நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் டஸ்ட்டு இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அதில் வெல்லம் போட்டு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வெல்லம் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து நல்லா இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெல்லம் கரைஞ்சது பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் கொஞ்சம் இலகி வரும், கொஞ்சம் கெட்டி ஆயிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்த்தீங்கன்னா நெய்யில் முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்துக்கலாம். பாருங்கள், நெய் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றினா சர்க்கரை பொங்கல் எப்போவுமே டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் நல்லா உருகி சூடாகி வரட்டும். நான் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முந்திரி பருப்போடவே நம்ம உலர் திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா திராட்சை நல்லா கொஞ்சம் சவந்து வர அளவுக்கு வரட்டும். இப்போ நம்ம சர்க்கரை பொங்கலோட சேர்த்துக்கலாம். இப்போங்க நம்ம இந்த சர்க்கரை பொங்கலோட நெய்யெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போங்க இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏலக்காய் பார்த்தீங்கன்னா அப்படி தட்டி எடுத்து வச்சுருக்கு. அதுவும் நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ சூப்பராக சர்க்கரை பொங்கல் நல்லா ஜம்முன்னு வாசனையோடு ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஒரு டைம் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. வாசனை பார்த்தீங்கன்னா இப்போவே நல்லா கம்ம கம்முன்னு வருதுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பர்ஃபெக்டாக இந்த போல் நம்ம அளவுகளோடு நம்ம செய்யும்போது பொங்கல் பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையலில் சந்திக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.